அதிகாரம் 11. உண்ணத்தக்க விலங்குகள். ஆண்டவர் மோசேயோடும் ஆரோனோடும் பேசி அவர்களிடம் கூறியது: நீங்கள் இஸ்ரேல் மக்களிடம் கூற வேண்டியது, உலகில் உள்ள உயிரினங்களில் நீங்கள் உண்ணத்தக்கவை இவையே. கால்நடைகளில் குளம்புகள் இரண்டாக பிரிந்திருக்கிற விரிந்த குளம்புள்ள அசை போடுபவற்றை நீங்கள் உண்ணலாம். அசை போடும் கால்நடைக்கு விரிகுளம்பு இல்லையெனில் அதனை நீங்கள் உண்ணலாகாது. ஒட்டகம் அசை போடும், ஆயினும் அதற்கு விரிகுளம்பு இல்லை. எனவே அது உங்களுக்கு தீட்டானதாகும். குழிமுயல் அசை போடும், ஆனால் அதற்கு விரிகுளம்பு இல்லை. எனவே அது உங்களுக்கு தீட்டானதாகும். முயல் அசை போடும், ஆனால் அதற்கு விரிகுளம்பு இல்லை. எனவே அது உங்களுக்கு தீட்டானதாகும். பன்றி இரண்டாக பிரிந்திருக்கும் விரிகுளம்பு உடையது, ஆனால் அது அசை போடாது. எனவே அது உங்களுக்கு தீட்டானதாகும். இவற்றின் இறைச்சியை உண்ணலாகாது. இவற்றின் இறந்த உடல்களை தொடவும் கூடாது. இவை உங்களுக்கு தீட்டானவை. நீர்வாழ் உயிரினங்களில் நீங்கள் உண்ணத்தக்கவை. கடல்களும் ஆறுகளுமாகிய நீர்நிலைகளில் வாழ்வனவற்றில் சிறகும் செதிலுமுள்ளவை அனைத்தும் நீங்கள் உண்ணத்தக்கவை. ஆனால் கடல்களும் ஆறுகளுமாகிய நீர்நிலைகளில் செறிந்திருக்கும் உயிரினங்களில் சிறகும் செதிலும் அற்றவை உங்களுக்கு அருவருப்பானவை. அவை உங்களுக்கு அருவருப்பானவை. எனவே அவற்றின் இறைச்சியை உண்ணாதீர்கள். அவற்றின் இறந்த உடல்களையும் அருவருப்பாக கருதுங்கள். நீர் வாழ்வனவற்றில் சிறகும் செதிலும் அற்றவையாவும் உங்களுக்கு அருவருப்பானவை. பறவைகளிலும் நீங்கள் உண்ணாமல் அருவருக்க வேண்டியவை கழுகு, கருடன், கடலூராஞ்சி, பருந்து, வல்லூறு அதன் இனம், காகம் அதன் இனம், தீக்கோழி, கூகை, சம்புகம், சிறு கழுகு அதன் இனம், ஆந்தை, சகோரம், கோட்டான், நாரை, கூழக்கடா, குருகு, கொக்கு, ராசாளி அதன் இனம், புழுக்கொத்தி, வவ்வால் ஆகியவையாம். பறப்பனவற்றுள் நான்கு கால்களால் நடமாடும் யாவும் உங்களுக்கு அருவருப்பாகும். ஆயினும் நான்கு கால்களால் நடந்து தரையில் தத்திப்பாயும்படி நெடிய பின்னங்கால்கள் உடையனவற்றை உண்ணலாம். நீங்கள் உண்ணக்கூடியவை தத்துக்கிளி அதன் இனம், வெட்டுக்கிளி அதன் இனம், மொட்டை வெட்டுக்கிளி அதன் இனம், சுவர்கோழி அதன் இனம் ஆகியவையாம். பறப்பனவற்றுள் நான்கு கால்களால் நடமாடும் மற்ற யாவும் உங்களுக்கு அருவருப்பானவையாகும். அவை உங்களுக்கு தீட்டானவையாகும். அவற்றின் இறந்த உடலை தொடுகிறவர் மாலை வரை தீட்டுடையவர் ஆவார். அவற்றின் இறந்த உடலை எடுப்பவர் தம் உடைகளை துவைக்க வேண்டும். மாலை வரை அவர் தீட்டுப்பட்டவர் ஆவார். இரண்டாய் பிரிந்த குளம்புகள் இல்லாமலும் அசை போடாமலும் இருக்கும் அனைத்து உயிரினங்களை தொடுகிற எல்லாரும் தீட்டுப்பட்டவர் ஆவர். நான்கு கால் உயிர்களில் உள்ளங்கால் ஊன்றி நடக்கும் அனைத்தும் உங்களுக்கு தீட்டானவை. அவற்றின் இறந்த உடலை தொடுகிறவர் மாலை வரை தீட்டுடையவர் ஆவார்.
அவற்றின் இறந்த உடலை எடுப்பவர் தம் உடைகளை துவைக்க வேண்டும். ஏனெனில் மாலை வரை அவர் தீட்டுப்பட்டவர் ஆவார். இவை யாவும் உங்களுக்கு தீட்டானவை ஆகும். நிலத்தில் வாழும் ஊர்வனவற்றில் எலி, சுண்டெலி, ஆமையினம், உடும்பு, அழுங்கு, ஓணான், பல்லி, பச்சோந்தி ஆகியவை உங்களுக்கு தீட்டானவை. ஊர்வனவற்றில் இவை உங்களுக்கு தீட்டானவை. ஆதலால் அவற்றுள் செத்ததை தொடுகிறவர் மாலை வரை தீட்டுடையவர் ஆவார். அவற்றுள் செத்த ஏதாவது ஒன்று எதன் மேலாவது விழுந்தால் அது தீட்டுப்படும். அது மரப்பாத்திரமானாலும் உடையானாலும் தோலானாலும் கோணிப்பையானாலும் வேலைக்கு உதவும் எந்த கருவியானாலும் மாலை வரை தண்ணீரில் போடப்பட வேண்டும். மாலை வரை அது தீட்டுப்பட்டது ஆகும். பின்னால் அது தூய்மையாகும். அவற்றுள் ஏதாவது ஒன்று மண்பாண்டத்துக்குள் விழுந்தால் அதனுள் இருக்கும் அனைத்தும் தீட்டுப்பட்டுவிடும். எனவே அது உடைக்கப்பட வேண்டும். உண்ணத்தக்க எந்த உணவிலும் இந்த பாண்டத்தில் உள்ள தண்ணீர் பட்டால் அதுவும் தீட்டாகும். ஏனெனில் அந்த பாண்டத்தில் இருக்கும் எந்த பானமும் தீட்டு ஆகும். அவற்றின் இறந்த உடல் அடுப்போ சமையல் பாண்டமோ எதன் மீது விழுந்தாலும் அது தீட்டுப்பட்டதாகும். ஆகவே அவை உடைக்கப்பட வேண்டும். அவை தீட்டுப்பட்டிருப்பதால் அவை உங்களுக்கு தீட்டானவையாக இருக்கட்டும். நீரூற்றும் மிகுந்த நீருள்ள கிணறும் எனில் அவை தூய்மையானவையாம். ஆனால் அவற்றில் விழுந்த இறந்த உடலை தொட்டவர் தீட்டுப்பட்டவர் ஆவார். விதைக்கிற தானியத்தின் மீது அவற்றின் இறந்த உடல் விழுந்தால் அது தீட்டுப்பட்டதன்று. தண்ணீரில் போடப்பட்ட விதை மேல் விழுந்தால் அது தீட்டாகும். நீங்கள் உண்ணக்கூடிய கால்நடை ஒன்று சாக அதன் இறந்த உடலை தொடுகிறவர் மாலை வரை தீட்டுடையவர் ஆவார். அதன் இறந்த உடலை தின்பவர் தம் உடைகளை துவைக்க வேண்டும். அவர் மாலை வரை தீட்டுடையவர் ஆவார். மேலும் அதன் இறந்த உடலை தூக்கி போகிறவரும் தம் உடைகளை துவைக்க வேண்டும். அவர் மாலை வரை தீட்டுப்பட்டவர் ஆவார். தரையில் நகர்ந்து செல்லும் ஊர்வன அனைத்தும் அருவருப்பானவை. அவற்றை உண்ணலாகாது. நிலத்தில் ஊர்வனவற்றையும் வயிற்றால் நகர்வனவற்றையும் நான்கு கால்களால் ஊர்வனவற்றையும் பல கால்களுமுள்ள எதையும் உண்ணலாகாது. அவை அருவருப்பானவை. நகர்கிற எந்த ஊர்வனவற்றையும் தொட்டு உங்களை தீட்டுப்படுத்தாதீர்கள். ஏனெனில் அவற்றை தொட்டால் நீங்கள் தீட்டுப்பட்டவர்கள் ஆவீர்கள். நானே உங்கள் ஆண்டவராகிய கடவுள். எனவே உங்களை தூய்மைப்படுத்தி தூயோராயிருங்கள். ஏனெனில் நான் தூயவராயிருக்கிறேன். நிலத்தில் ஊர்வனவற்றால் உங்களை தீட்டுப்படுத்தாதீர்கள். உங்கள் கடவுளாய் இருக்குமாறு உங்களை எகிப்திலிருந்து வெளிக்கொணர்ந்த ஆண்டவர் நானே. நான் தூயவராய் இருப்பதால் நீங்களும் தூயோராய் இருங்கள். விலங்கினம், பறவைகள், நீரில் வாழும் எல்லா உயிரினங்கள், நிலத்தில் நகரும் உயிரினங்கள் ஆகியவற்றை பற்றிய சட்டம் இதுவே. இதனின்று தீட்டுடையதற்கும் தீட்டற்றதற்கும் உண்ணத்தகுந்த உயிரினங்களுக்கும் உண்ணத்தகாத உயிரினங்களுக்கும் இடையேயான வேறுபாட்டை தெரிந்து கொள்வீர்களாக.